அவன் அடி அடி அவனை ரெண்டு உடச்சு விடு.
கரெக்டா மூணு கிளை மேல ஆச்சு போடுறான்.
பூரா வெளுத்துக்கட்டு.
நீ அடிச்சது மட்டும் தான் அப்படியே மூணு கிளைக்கு மூணு ஆளா போய் நின்னுக்கிட்டோம்.
மூணு கிளையோ?
மூணு ஆளு மூணு கிளையா போய் நின்னுக்கிட்டோம்.
மூணு கிளை.
உக்கால போய் ஜல்லிக்கட்டு மாலை மாதிரியே தெரியாத காலத்துல இவனை அவுத்து விட்டு நம்ம தொந்தரவு வாங்குறாங்க ஆளுங்க. அவுத்து கட்டி போடுறதை எதுக்கு அவுத்து விட்டுது?
கட்டி போட்டா அப்ப நான் நானு
அவுத்து விட்டுது.
அப்படி போடு, காலில் போடு, அப்படி போடு.
ஏன் வர மாட்டேன் நானு?
போடு. ஆ.
எப்படியா ஆளை காலம் போடுங்க.
ஏய், அவன் வயசான ஆளு, அவன் வயசான ஆளு, அவனை கால்ல அடிக்கல.
இருடா.
நல்ல ஆம்பளையா இருந்தா இவரை கால்ல அடிப்போம்.
ஏன் அடிக்க முடியாதா? இரு, அடிக்க முடியாதா?
யார் என்ன யார் என்னன்னு தெரியாம நீ பாட்டுல அடிக்கிற, நல்லதுக்கு இல்ல இதெல்லாம்.
யா
எப்படி
கூப்பிட நம்ம சாமிய.
கூப்பிடுறா,
கூப்பிடு கூப்பிடு.
பட்டியிலே என்னம்மா சாராயம்மா சாராயம்மா, வாழமீனே என்னம்மா பொரியலோடு
சட்டியிலே சாராயமா, சட்டியிலே சாராயமா. அவன் சாப்பிடு.
சாராயம்மா,
பொரியலோடு
கிண்டியிலே என்னம்மா சாராயம்மா சாராயம்மா, கெளுத்தி மீனே என்னம்மா பொரியலோடு
சாராயம்மா, சாராயம்மா, கிண்டியிலே என்னம்மா சாராயம்மா சாராயம்மா, செலுத்தி வீடு என்னம்மா பொரியலோடு.
சாராயம்மா, பட்டியிலே என்னம்மா சாராயம்மா சாராயம்மா, என் வாழமீனே என்னம்மா பொரியலோடு.
சாராயம்மா சாராயம்மா.
யாரு வாழ மீன்? யார் வாழ மீன்?
அவன் தானே சொன்னான், அவனே அடிண்டா.
யார் வாழ மீன்?
அவன் சொல்றான், அவன் எட்டு போற, அவன் தானே அடிக்கிறான்.
சாமியை கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குற,
யார் வாழ மீன்? யார் வாழ மீன்?
டேய், இந்த வேலை வேணாம் உனக்கு எப்பயுமே.
சாமியை கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குற.
யார் வாழ மீன்?
என் சாமி இருக்கும்போது வெத்த சாமி
யாரு யாரு? விட்றாதா?
கூப்பிடு சாமி, அங்க தீர்த்து கொடுக்க உனக்கு. இத
அவன் போடு போடு போடு
அப்படியா கல் அடிக்க கல் அதிகமா அடிக்காத.
போடு போடு. சாகு மட்டும் போற வாங்க போகுது.
மாதிரி அடிக்கிறதுக்கு சாப்பிட்டேன்.
முடியல. தூக்கி போடுற மேல, தூக்கி எடுத்து போடுற மேல.
உங்க அப்பா வந்தா போடாம இரு.
என்னது?
யாருக்கிட்ட
இப்படி போ,
ஆ
நீ கண்ணில் அடிக்கிறது
இப்படி போ, அப்படி போ, அப்படி அவரு அவரு வர்றா கீழே, அவர்றா அவர்றா அவர்.
அவுத்து விட்டு
ஆ
ஏ வடங்க, வட அப்படியே அப்படியே வடங்க. போடுற மேல, போடுற மேல,
போடு மேல.
போடுற மேல, போடுற மேல. குடிக்கல, குடிக்கல.
ஏய் கம்முனு, உனக்கு அந்த வேலை தேவையில்லை.
உர்றா கீழே, உர்றா கீழே. எட்டாத எட்டாத.
எவ்வளவு பையன் விடமாட்டான் போல.
போடு மேல போடு.
ஏன்டா வந்து குடிச்சா வருவான்.
குடிக்கல, குடு.
அவுத்து விட்டாச்சு, என்ன பண்ற? அவுத்து போடு போடு போடு.
அட போடா, தேவையா போன பையன். பெங்களூருக்கு போன வித்துல எங்கேயா வந்து காட்டுறா.
ஆ
யாரு யார் அம்மா பெங்களூருக்கு போனது?
அப்படி போடு.
இங்க வா. எங்க அம்மா பெங்களூர் போனது உன்னை கேட்டாங்களா?
டேய், அதாவது அவன் அவன் ஆத்தா கையில சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு இருந்தா அந்த பாசம் இருக்கும்.
ஆ கரெக்ட்.
இவன் யார் கையில சாப்பிடுறான் தெரியுமா? இவங்க பாட்டி 80 வயசு ஆகுது.
ஆ
ஒரு நாளைக்கு 3 குவார்டர் போட்டு கேள்வி கூட விட மாட்டான்.
போ.
அதே ஆகி போறதுக்கானா
என்ன இப்படி வா, அப்படி.
வந்து விட்டு
இது என்னைக்கு எதற்காக தெருக்கூத்து?
எதுக்காக எதுவும் தூக்கம் வரல, அதாவது சூத்து பண்ணி தேய்க்கிறது வந்துக்கிறாங்க.
எதுக்குடா தெருக்கூத்து?
அதாவது அங்காள பரமேஸ்வரிக்கு தேர்வை கொண்டாடி 2 இரவு கேலிக்காக தேர்வு.
முட்டி போடு.
நவுறாட்டேன்.
முட்டி போடு. இரு.
அறிவு கட்டவன பாட்டு என்னடா மாதிரி பாட்டு பாடுற நீ? பல்லுக்கெல்லாம் கேட்டுருவேன்.
எப்பா எப்படி பாடுவேன்?
எங்க பாட்டி இது எப்படி பாடுவோம் தெரியுமா? ஏய், செலவு காசு குடுறி, செலவு காசு குடுறி, செலவு காசு குடுறி.
ஓ உங்க பாட்டிட்டு போய் கொடுக்க முடியாதா?
ஆமா, செலவு காசு குடுறி. குடுக்க முடியாதா?
ஆமா,
அடி பாரடி வந்தா பஞ்சு பால் வாங்குற. இது என்ன இது? இது மத்து.
மத்து மத்து பாருங்க, கொஞ்சம் பஞ்சு
இது பாரடி வந்தா பஞ்சு பால் வாங்குற.
அவன் பாட்டி மத்த எடுத்துக்கிட்டு துரத்துறானா அங்க.
அவங்க பாட்டி துரத்துவாங்க வீட்டுல.
அதாவது வீட்டுல இருக்கிற மத்தி எடுத்து போய் உங்க பாட்டிட்ட காட்டுறது வித்த இது.
ஓ
எப்ப அது? எப்ப அது?
உங்க பாட்டி இருக்கு போத்தான். உங்க பாட்டி முட்டி முட்டி எப்ப இப்ப இல்ல, வீட்டுல வீட்டுல
எப்படா? எப்படா? எப்ப? இப்ப காட்டுன எப்ப அது எப்ப காட்டுறது?
ஆட்டம் கதுக்கும் போது
கதுக்கும் போதா
முட்டி போடு சேத்துறா.
ஆட்டம்
ஏய் ஒன்னும் பண்ணக்கூடாது.
ஏ முட்டி போடுறா.
எதோ சொல்றேன் போடும். ஆத்தா
அவனை முட்டி போட்டு
என்ன பண்ண போறான்னு கேக்குறியா?
நானா கேப்பேன்.
ஏய், அங்காளம்மனை நினைத்து
அவன் முரடா
நினைத்து
என்னை யார் ஒருத்தன் அடிச்சானோ அப்படி சாமி கும்பிடு.
அம்மா தாயே அங்காள பரமேஸ்வரி, இதுக்கு மேல தூக்கணும் ஐயா.
தூக்கி கும்பிடுறா.
என்ன அங்காள பரமேஸ்வரி என்னை யார் யார் அடிச்சாங்களோ அவங்க வீட்டுல எல்லாம் அவங்க வீட்டுல இருந்த ஆயா அக்கா அம்மா பாப்பா எல்லாமே நல்லா இருக்கணும்.
ஆ போதும், அப்படியே கும்பிடு. ஏய் ஏய்
அத்தா
எப்படியா
இல்ல நல்லா இருக்கணும்னு சொன்னான், இல்ல நாசமா போடணும் சொன்னான்.
யார் நாசமா போடுது?
அவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்.
டேய் கேசவா, நீ வா, நீ வா.
இந்த தேவடா போய் மட்டும் நாசமா போகணும்.
அப்படி நீ இப்படி சாமி கும்பிடு பாப்போம்.
வந்துட்டு எப்படியா
இப்படி சாமி கும்பிடு. கும்பிடுறா.
வாடா வாடா இந்த
<laughs>
ஏய் சரி, நீ சாமி கும்பிட மாட்ட. வாடுறா ஈத்தா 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 ஈத்தா.
யாரு?
ஏத்தா ஏத்தா ஏத்தா.
மாமா கொஞ்சம் தாண்டா கும்பிடுறான் வாடா.
என் மாமா, என் கொரியா தீக்கு வந்த மாமா, அப்பப்ப அடி வாங்கின சாமி இங்க ஒருத்தன் வந்துக்கிறான், அவன் எதோ சொல்றான்னு சொல்லி கேளு.
சாமி ஏய் இப்படி சாமி கும்பிடுறா.
ஐயோ சாமி, ஏய் உங்களுக்கு எல்லாம் நான் மட்டும்தான் இழுச்சுவாங்க, மித்தவன் வரமாட்டான்.
யார் இழுச்சவன் நீட்டு?
நான் மட்டும்தான். எங்க நிறுத்து?
யார் இழுச்சவன் நீட்டு?
நான் மட்டும்தான்.
யார் இழுச்சவன்?
டேய் கம்மனர்ரா, அவன் அதிகமாக பேசுவான், நீ கோவப்படுறாத. கோவப்பட்டா குடி கடுத்து விடுவான்.
டேய்.
கம்முனர்ரா, கம்முனர் கம்முனர்.
டேய் அதான் பலமாகட்டும்.
போகட்டும்.
அண்டமாகிலட்டும்.
நீ ஒரு சண்டம்
யார் யார் சென்டோம்?
அண்டமாகிற அண்டம்.
ஏங்க
அண்டமாகிலட்டும்.
சொல்றவன் நான் அடிக்க மாட்டேன், என்னதான் அடிப்பேன்.
யாரா?
சொல்றவன் அடிக்க மாட்டேன், என்னதான் அடிப்பேன்.
சரி,
அதுக்கு இப்படி சொல்லிட்டு போயிண்டா சொல்றதுல போய் உன் மதம் எந்தியானா உன் மரம் கேளாம்.
அந்த மாதிரி தான் சொல்றாரு. நான் கட்டி விடுறேன்ல, அவர் அதுக்கெல்லாம் ஒத்துக்கு வர்றா.
அதுக்கெல்லாம் அப்புறம் நான் அந்த வேலையை செய்யறேன். டேய், ஆயிரத்து கண்டம்
யாருக்கு தெரியும்?
1008 அண்டம்
சப்த சாகரம் உலகமோ இதை கண்டால்
சப்தாய சாகரம் உலகமா கண்டா. டேய் எவன்டா சொன்னான்?
இப்பதான் சொன்ன, அது தேவையில்லைன்னு தான் உன்னை அடிச்சான்.
மண்டைய பொழந்து போடுவான்டா.
அது நுனி சட்டை கை துடிக்குது.
யாரு? டேய் டேய், என்ன அங்க சப்போர்ட்?
சப்பாட்டு இல்ல சப்பாட்டு.
என்ன?
நீங்க கொஞ்சம் கம்முன்னு இருங்க. நீங்க சப்போர்ட் பண்ண போனா அந்த தேவர் போய் அடிச்சுட்டே இருப்போம்.
ஏய், அதான் போகட்டும்.
போகட்டும்.
நான் யாரு?
யாரு தம்பி?
யாருக்கு தம்பி? என்ன விளக்கம்?
விளக்கம் விளக்கம்.
தம்பி யார் விளக்கம்?
விளக்கமாக சொன்னால் புரிந்து கொள்வோம்.
விளக்கமா வீரபத்ர சுவாமி.
சொன்னால் புரிந்து கொள்வோம். வீரபத்ர சுவாமி.
ஆமா, யாரு?
வீரபத்ர சுவாமி.
வீரபத்ர சுவாமி. இப்படி போடா, இப்படி போடா, போடா, இப்படி போடா, இங்க இப்படி போடா, இப்படி போடா. யார் இந்த விளக்கம்?
விளக்கம் எப்படிங்க?
வீரபத்ர சுவாமி. அது மட்டும் தான் தெரியும்.
புல்லா கோயில்ல இருக்குமா தானே?
எங்க பிள்ளையார் கோயில் இருக்கு.
புல்லா கோயில்ல. அப்புறம்
வீரபத்ர பிள்ளையார் கோயில் இருக்கு.
அப்புறம் எங்கன்னு சொன்னாதான் தெரியும்.
வேற கோயில்ல இருக்கும்.
எங்கன்னு சொல்லு. அல்லாஹ் பண்றாங்களா அங்கதானே?
எங்க அண்ணா கோயில் இருக்கும், அண்ணா கோயில் இருக்கும்.
தெரிஞ்சுச்சுங்க.
என்ன கோயில்?
மாதா கோயில்ல அல்லிலோயா இடத்துல இருக்குங்க.
எங்க இருக்குது? எங்க இருக்குது?
அல்லல்லோயா இடத்துல.
எங்க?
அல்லல்லோயா இடத்துல.
மாதா கோயில்லையா? மாதா கோயில், மாதா கோயில் இருக்குது.
என்னங்க அவுத்து விட்டு அடிக்கிறீங்க?
ஏய், நான் எங்க இருக்கக்கூடியவன், எப்படி பிறந்த தெரியுமா?
ஓய், எங்க இருக்கக்கூடிய ஆளு? சொல்லுங்க வருமா.
ஏய், இன்னமும் விளக்க முடியல.
எப்படி ஐயா? புரியலைங்க ஐயா.
நான் யார் யாருக்கு தொண்டன், யாருக்கு முண்டன் தெரியுமா?
தொண்டன் சொல்லுங்க ஐயா.
தெரியாதா?
தெரியாது.
ஏய்,
ஆமா, பேய் பூதங்களுக்கெல்லாம் முண்டன் ஐயனார் அப்பனுக்கு தொண்டன்.
முண்டன் யாரு? முண்டன் ஐயானார் அப்பனுக்கோ தொண்டன்.
தொண்டன்.
அது மட்டும் தான் தெரியும்.
ஆமாங்க.
நான் எப்படி திரும்ப பிறந்த தக்களுடைய ஒரு நேரத்திலே தட்சகாபுரியிலே மரண யாகம் ஒன்று செய்தான்.
எப்படி? சரி, மரண யாகம் செய்தார்.
எப்பேற்பட்ட யாகம்? மரண யாகம். யாரை கொல்ல வேண்டும் என்று அப்பேற்பட்ட பதிலளிக்க முடியாத பதிலளிக்கக்கூடிய மரமோதலை கொல்ல வேண்டும்.
யாரை கொல்ல? கொல்ல வேண்டும்.
ஏனென்றால் அவன் மகளாகிய தாட்சாங்கனியை பரமக்கடவுள் திருட்டுத்தனமாக இழுத்து சென்று விட்டார்.
காட்டானே இழுத்து சென்றார்.
அப்படி இழுத்து சென்றவனை நம்ம மானப்பங்கம் வாங்கிவிட்டானே, அவனை கொல்ல வேண்டும்.
சென்றவுடன் கொல்ல வேண்டும். தக்கன் வாழ்க, ஈசன் ஒழிக என்று
ஏன்னா கொஞ்சம் பேசாம இருங்க.
ஒழிக என்று யாகத்தை நடத்தினார்.
நம்ம மகனை இழுத்துக் கொண்டு போய்விட்டானே, அவனை கொல்ல வேண்டும் அப்படி என்று ஈசன் ஒழிக, தர்க்கம் வாழ்க அப்படி என்று மரண யாகம் நடத்தினார்.
வாழ்க மரண யாகம் நடத்தினார்.
அப்பேற்பட்ட மரண யாகத்தை கலைக்க யார் திரும்ப சென்றார்? முதல் முதலாக என் அண்ணன் விநாயகர் சென்றார்.
யாரு சென்றார்?
அவர் பொறிகடலை பற்ற உடனே அந்த இடத்துல அப்படியே உட்காந்துட்டாரு.
அதுவும் சரிதான்.
இருந்தால் தன் மகன் என் அண்ணன் வேலவன் சென்றார்.
சென்றார் வேலவன் முருகர்.
யாரு? முருகர் சென்றார். அவரா பெண் மீது ஆசைப்பட்டால் ஒரு அழகான பெண்ணை பார்த்தார், பெண் மீது ஆசைப்படுவார். இரண்டு பெண்கள் அனுப்பினார்.
அங்கே ஆசைப்பட்டு செல்போன்லாம் வாங்கி கொடுத்து உட்காந்துருப்பாரு. வாங்க ஐயா, இருந்து விட்டார்.
பெண்கள் கூட இருந்து விட்டார். மூன்றாவது தினத்திலே ஆகார கோபம் கண்டு நெற்றிக்கல்லை வேறுவே வலித்து பூமியில் அடித்தவுடனே அகோர ரூபத்துடனே இந்த வீரபத்திரன் எனக்கு எத்தனை சிரம்?
கொண்டு அடித்தவுடன் ரூபத்தோடு எத்தனை சிரம்?
1000 சிரம், 2000 கரம்.
1000 சிரம்.
இந்த பக்க பூமி அடி வைத்தால் இந்த பக்கம் அமுங்கும், இந்த பக்கம் அடி வைத்தால் இந்த பக்கம் பூமி அமுங்கும்.
அறிவித்தால் ஆமாங்க, இந்த பக்கம் ஆஹா,
டேய், ஈசனுக்கு எத்தனை கண்கள்?
எத்தனை?
எத்தனை கன்றா?
3 கண் இருக்கிறது. நெற்றி கண் ஒன்று.
3 கண்ணு. கிழக்கோ 1000 சிரத்துக்கும் 1000 நெற்றி கண்ணு.
அது சரி.
ஆமா, அதே மாதிரி 2 சிரத்துக்கும் 2000 1000 சிரத்துக்கும் 2 2 கண்ணு.
ஆமா, 3000 கண்ணு.
மொத்தம் எத்தனை? மொத்தம் 3000 சிரம்.
3000 நேத்திரங்களை கொண்ட வீரபத்திரன்.
ஆமா, நான் வருகிறேன் என்றால் இப்பேற்பட்ட தேவர்களாகட்டும் மாநிலங்களாகட்டும் எப்படி தெரியுமா இருக்கும்?
ஆகட்டும். எப்படி
இந்த வீரபத்திர வருகிறேன் என்றால் 33 தேவர்கள், 40 ரிஷிமார்கள், கின்னரர், அஷ்ட வித்தர்கள் எல்லாம்
வருகிறேன் என்றால் தேவர்கள் ரிஷிமார்கள் இந்த நேரத்திலே
அந்த அதிகாரத்துடன் ஐயாயிரம் பார்த்திருக்கார்.
ஆமா, ஆகட்டும்.
சரி பார்த்தா ஓடு ஓடு ஓடு.
அல்லது தூதர்களே, உங்களுடைய தம்பியாகிய வீரப்பதி அவர் வந்திருக்கிறார். வந்தால் சீக்கிரம் வர சொல்லு. வரும்படி உத்தரவு. தண்ணி அடிச்சிட்டு வாங்க. வழி தெரியா இருக்கு, தண்ணி அடிச்சு வாங்க.
ஏய் அண்ணன் என்ன தெரிவித்தார்?
ஓ, வரும்படி உத்தரவு.
புர்ரா.
ஓ அண்ணா,
தம்பி வீரப்பதேவா,
வணக்கம்
மனத கருந்தா.
தம்பி வீரத்தேவா,
தம்பியாகிய வீரபத்திரன் வணக்கம்.
நீடோயாக வாழ்வாய். மங்கள புரிந்தாய் தம்பியே. வீரப்பதேவா, வீரப்பதேவா, வந்தனா புரிந்தாய் தம்பியே. அடே இந்த உலகம் எவர் உனக்கு தாகுவார்? அடே இந்த உலகம் அதிலே எவர் உனக்கு தாகுவார்? எந்த என்பது உன்னிடமானா, என்பது உன்னிடமானா, மண் என்கின்ற வாய்வானா.
ஏனும் தம்பி வீரபதேவா, பாதத்திலே பல விதமான மலர், மல்லிகை முல்லைகை இருவாச்சி கோங்கு மந்தாரை வெற்றி வேர் பாரிசாதம் என்று சொல்லக்கூடிய மலரையன் பாதத்தில் வைத்த பணிந்தபடியால் ஈடோழியாக வாழ்வாய்.
அண்ணா, உங்க சித்தமிழ் பாக்கியம் எங்களை எதற்காக அழைத்தீர், என்ன காரணம்?
சரி தம்பி வீரபதேவா, அப்படியே வீரபதேவா,
அப்படியே வீரப்பதேவா,
அகில அந்த கருப்பூசை கொண்டு வாங்க, கருப்பூசை கொண்டு வாங்கும் இந்த தரணிய தன்னை காக்க.
கரும்பூசை தன்னை கொண்டு.